நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். அண்ணன் ஜி பி முத்து அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாயை பற்றி விழிப்புணர்வு வீடியோ போட்டிருந்தாரு. ஆனால் உண்மைதானுங்க, என்னுடைய சின்ன மகனை கூட ஒரு வாட்டி நாய் கடிச்சிச்சு. என்ன வந்து மூணு வாட்டி கடிச்சது, சின்ன பிள்ளை ஒரு வாட்டி, இப்போ ரெண்டு வாட்டி கடிச்சிருக்கு. இப்போ தான் ஒரு ரெண்டு வாரம் ஆகுது, கே கே நகர் ஆஸ்பத்திரியில் போய் ரெண்டு ஊசி போட்டு வந்திருக்கிறேன். அதாவது சில நாய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற சில தருதலை நாய், சில மெண்டல் லூசு கழுதைகளுக்கு சில நடிகை, சில சமூக ஆர்வலர்ன்ட்டு சில பேர் பேசுகிறாங்க. சில லேடிஸ்லாம் ரொம்ப இதாக பேசுகிறாங்க நாய்க்கு சப்போர்ட் பண்ணி. அதாவது நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுகிற லூஸு புறம்போக்கு லூசுங்களா, உங்கள் வீட்டுக்குள்ளே நாயை வச்சு வளங்க, அது வந்து ரொம்ப பாதுகாப்பானது. நீங்கள் தெருவில் வந்து நாயை விடுறதுனால என்ன ஆகுது, நம்ம வாட்டில் நடந்து போகிறோம், சரி நாய் தானே படுத்து கிடக்குன்னு போகிறோம், டபக்குன்னு காலை பிடிச்சி கடிச்சிருது, சரிங்களா? எந்த நாய் கடிக்கும் கடிக்காதுங்கிறது பார்த்தோன்னே தெரியாது, சரிங்களா? அதாவது நாய் வந்து ஒரு ஆபத்தானது தான், அது வந்து ஒரு கடிக்கக்கூடிய ஒரு மிருகம். நம்முடைய ஒய்ஃபோடைய தங்கச்சியும் தங்கச்சியோடைய மாப்பிள்ளையும் பைக்கில் ஆஸ்பத்திரி போய்கிட்டு இருந்தாங்க, அவங்க குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு. அப்போ பைக்கில் போய்கிட்டு இருக்கும்போது ரோட்டில் நாய் படுத்திருந்தது. திடீர்னு எந்திரிச்சு துரத்தி போய் என்னுடைய ஒய்ஃபோடைய தங்கச்சி காலை பிடிச்சி இழுத்து கடிச்சு கொதறி வச்சு பயங்கர ரத்தம், அவ்வளோ ரத்தம். அந்நேரம் போல் அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு கூட்டிகிட்டு போயிட்டு அவ்வளோ அவதைப்பட்டாங்க. இந்த மாதிரி கிராமப்புறங்களில் நிறைய நடக்கு. அதாவது இப்படி நாய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற லூசு புறம்போக்கு நாய் பரதேசிகளா, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் உங்களுக்கு நடந்தால் நீங்கள் பட்டா உங்களுக்கு தெரியும் அதோடைய கஷ்டம் என்னன்னு, சரிங்களா?